இப்ப சந்தியா, எதுக்கு போய் நீ போய் அழுதுகிட்டு இருக்க? இப்படி கண்ணீரை தார தாரையா இப்படி ஊத்திட்டு இருக்க? ஒன்றும் இல்லை, தூர போவ. இப்ப நெல்லு, எதுக்கு அப்பா உன்னைய திட்டினாவ? நீ காலேஜுக்கு தானே போயிட்டு வந்த, அப்பா எப்படி பார்த்தாவ உன்னைய? வழியில எங்கேயும் பார்த்தாவளோ? என்ன ஆச்சுன்னு சொல்லுவ? நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு, அதான் கேட்கேன். அப்பா எதுக்கு உன்னைய திட்டினாவ? எதுக்கு நீ இப்ப அழுதுகிட்டு இருக்க? எனக்கு ஒன்றும் புரியல. தூர போ, நான் கை கால் மூஞ்சி கழுவிட்டு துணியை மாத்திட்டு வரேன். ம், என்ன விஷயமா இருக்கும்? எதுக்கு அப்பா இவ்வளோ சத்தம் போட்டிருப்பாவ? எங்கேயும் ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிச்சிட்டு நின்றுருப்பாளோ? அதை பார்த்துட்டு தான் அப்பா திட்டி கூட்டிட்டு வந்திருப்பாவளோ? அதான் ஆளு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கோ. சரி, எதா இருந்தாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு அவளே சொல்லுவா, பார்ப்போம். சரி, நம்ம இந்த காசை பத்திரமா பீரோவில் வச்சிருவோம்.
ஹாய் மச்சி, சின்னப்பனே, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா சின்னப்பனே?
நான் நல்லா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ ஆள அரக்கிருக்கங்கனங்கா இருக்க, இப்படி லுங்கியும் ஒரு பனியனும் போட்டுக்கிட்டு கிளட்டு போய மாதிரி.
அவனே என்னைய பார்த்தா அப்படியா தெரியுது? பாரு, I am a youth.
பழைய டெலிபோன் பூத்து கணங்கா இருக்கா, இவன் யூத்தான்.
இல்லை சதீஷு, சீரியஸாக கேவலமாக இருக்காள. லுங்கியும் ஆளும் ஒரு பனியனும் பாரு. ஜெகன் கூட சூப்பராக ட்ரெஸ் பண்ணி அழகா நீட்டாக இருக்கான்.
ஏ சின்ன பொண்ணு, நான் அழகா இருக்கணும்.
அட பெருமை பீத்தக்காரா, இங்க பாரு சின்ன பொண்ணு, பொம்பளை ஆளுவெல்லாம் வீட்ல நைட்டி போட்டுட்டு ஃப்ரீயா சுத்துறியல்ல, அது மாதிரி தான் இதுவும். லுங்கி போட்டுட்டு நாங்க ஃப்ரீயா சுத்துறோம், ஏன் நாங்களும் அப்படி சுத்தப்படாதா என்ன?
இப்ப என்னப்ப பிச்சைக்காரன்ட்டெல்லாம் இவ்வளவு ஜாலியா பேசிட்டு இருக்கியே?
என்னது பிச்சைக்காரனா? எங்களை பார்த்தா பிச்சைக்காரன் மாதிரியா இருக்கு? புனி, எங்களை பார்த்தா பிச்சைக்காரன் மாதிரியா இருக்கு?
அட எல சதீஷ், நீயா? நான் கூட லுங்கி அந்த பனியனையும் பார்த்துட்டு பின்னாடி பக்கம் இருந்து பார்க்கும்போது பிச்சைக்காரி மாதிரி தெரிஞ்சிச்சு. அதான் பிச்சைக்காரங்கிட்ட என்ன இவ்வளோ நல்லா நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காள்வன்னு நினைச்சிட்டேன்.
Insult, insult, great insult. இப்படி நீ இன்சல்ட் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல சோனி.
சோனி, நான் எப்படி இருக்கேன்? நான் நல்லா இருக்கேனா? நீ என்னடா கிறுக்குங்கனங்க அரக்கால் சட்டைக்குள்ள சட்டை இன் பண்ணி வச்சிருக்க? அது ஃபேஷன் சோனி. உன் ட்ரெஸ்ஸிங் சென்ஸுக்கு சதீஷே தேவையில்லாம்.
ஆ, அப்படி சொல்லு சோனி. இதுதான் வில்லேஜ் லைஃப்ல கிராமத்து பையன் கெட்டப்பு. ஒரு லுங்கி ஒரு டி ஷர்ட், எப்படி கெத்தா இல்ல?
இப்பதானே உன்னைய பிச்சைக்காரி மாதிரி இருக்குன்னு, அதுக்குள்ள என்ன உனக்கு கெத்து வேண்டி இருக்கு? கெத்து.
ஆ, நீ சும்மா சொல்ற. இதுதான் அழகா இருக்கு எனக்கு. நான் பக்கத்து தெருவு அங்க எங்கன்னு எல்லா இடமும் போனேன். எல்லாரும் சூப்பரா இருக்கு இந்த காஸ்டியூம்னு சொன்னாங்க. நீங்க மட்டும்தான் என்னைய கலாய்க்கிறீங்க வேணும்னு. நான் அழகா இருக்கிறதுனால உங்களுக்கு பொறாம.
ஆமா, இந்த மூஞ்ச பார்த்துட்டு பொறாம வேற படுறாவ. பொறாம. உன்னைய பார்த்துட்டு ஏவாள அழகா இருக்குன்னு சொன்னது, அவளை கூட்டிட்டு வா, கண்ணு தெரியாத கபோதியா இருக்க போறா.
நீயே சொல்லல ஜெகன்னு, எத்தனை பிள்ளைகள் எத்தனை அக்கா மாரெல்லாம் சொன்னாவ நம்ம கெட்டப் அழகா இருக்குன்னு. இந்த பிள்ளைகளுக்கு தான் கண்ணு தெரியல.
ஆமா, மாலைக்கண் நோயா இருக்கும்ல, அதான் கண்ணு தெரிய மாட்டேங்குது. வா நம்ம போவோம்.
ஆமால, வாழ நம்ம போவோம். ஏ lungi dance, lungi dance, lungi dance.
All the Rajini fans. சரியான கிறுக்கனா இருப்பான் போல இருக்கம்மா. வர வர இந்த சதீஷ் பயலுக்கு கிறுக்கு பிடிச்சு போச்சு.
என்ன பாப்பு மாதிரி திடீர்னு உங்கள் அண்ணனை கிறுக்கன்னிட்ட?
அவன் கிறுக்கன் தான், அவன் கிறுக்கனே தான். இப்படி தெரு தெருவா போய் சீன் போட மட்டும்தான் லாக்கி. மனசுல பெரிய இவன் நினப்பு. ஓவரா சீன் போடுவான் தெரியுமா வீட்லயும். இவன் வீட்டுல கொஞ்ச நேரம் இருந்தான்னு வையன் நம்மள பைத்தியக்காரி ஆக்கிருவான். என்ன எரிச்சல் பண்ணுவான் தெரியுமா?
அப்படி என்னப்பா பண்ணுவான் பூமாரி?
அவன் லுங்கிய கொண்டு என் மூஞ்சில தூக்கி போடுவான். எரிச்சலா வரும், வாட தாங்காது. அந்த லுங்கிய கொண்டு மூஞ்சில மூஞ்சில போடுவான், எரிச்சலா வரும்.
சை கேவலம்.
நான் கடுப்பாவறேன்னு தெரிஞ்சே வியானம்னு போடுவான். அப்பதான் எரிச்சலா வரும். எங்க அம்மாட்ட சொன்னேன்னு ஐயா, அவன் விளையாட தானே செய்ய, உங்ககிட்ட நீ ஏன் கோவப்படியான்னு என்னைய திட்டுவாவ. ஈர டவலு அவன் தலை ஊத்திட்டு எல்லா இடமும் தொடச்ச டவல், ஈர டவலை கொண்டு வந்து மூஞ்சில போடுவான். எரிச்சலா வரும் தெரியுமா? எப்படி இருக்க தெரியுமா? அது இதுக்கு இவன் என் கூட பிறக்காமலே இருந்திருக்கலாம்லாம் தோணும். நீங்களாம் அண்ணன் இல்லைன்னு ஃபீல் பண்ணுவீங்க. எனக்கெல்லாம் இப்படி ஒரு அண்ணனான்னு ஃபீல் பண்ணுவேன் தெரியுமா?
ச்சே, எங்கள் அண்ணெல்லாம் இப்படி பண்ண மாட்டான்ப்பா.
உங்க அண்ணன் பெரிய ஆளுல, அதனால அப்படி பண்ண மாட்டாவளா இருக்கும். இந்த எருமை எனக்கு முன்னாடி பிறந்த எருமல்ல, அதனால இது என்னைய வெறுப்பேத்தி பாக்குது.
அதுவும் ஒரு ஜாலி தானே பூமாரி, என்ஜாய் பண்ணு.
அம்மா சோனி, சந்தியா என்னத்துக்கு ஒரு மாதிரி மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு போனா? உங்கள் அப்பா வேற திட்டினாவ, என்ன பிரச்சனை? ஏதாவது கேட்டியா? ஆள் வேற இன்னும் வெளியே வர காணோம்.
அது என்னன்னே தெரியலவ. அவ அழுதுகிட்டே இருந்தா ஏன் தான் என்னன்னு கேட்டேன்னா ஒன்றும் சொல்ல மாட்டேக்கா. போய் துணியை மாத்திட்டு வரேன்னா எப்படி அவளா வந்து சொல்லுவா பத்துக்க. அதனால தான் நான் சரின்னு வேற வந்துட்டேன்.
எனக்கு என்னமோ அந்த சரண் பையன் வண்டியில் எப்பயும் கொண்டு வந்து எப்போனா ட்ராப் பண்ணுவான் பேர் காலேஜில் இருந்து. அது மாதிரி இன்னைக்கும் கொண்டு வந்து ஊருக்குள்ளே ட்ராப் பண்ணியிருப்பானா இருக்கும். அதை உங்கள் அப்பா பார்த்துருப்பாவன்னு எனக்கு தோணுது. அதான் எதுவும் சத்தம் போட்டிருப்பாவளோ, அதனால தான் மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருக்காளோ சந்தியான்னு தோணுது. நீ எதுக்கும் நைஸாக கேட்டு பாரு அவகிட்ட.
ஆமாப்ப சின்ன பொண்ணு, இருந்தாலும் இருக்கும் நீ சொல்ற மாதிரி வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அவன் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கன்னு நினைக்கேன். பரவாயில்லையே சின்ன பொண்ணு, உனக்கு கூட மூளை இருந்திருக்கு. இவ என்னவ என் பேர் அடிபடுது? நீ என்ன அடிபடாம இருக்கியேன்னு சந்தோஷப்படு, உன் பேர் அடிபடுதாமே. ஆமா, நீ என்ன சரண் கூடயா பைக்ல வந்த? அதை பார்த்துட்டு தான் அப்பா உன்னைய சத்தம் போட்டாவளா? ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும்? ம், எல்லாம் உளவுத்துற சொல்லிச்சு. மேடம் இந்த மாதிரி வேலையை பண்ணனா உன்னைய திட்டாம தூக்கி வச்சு கொஞ்சம் செய்வாவே. எதுக்கு நீ காலேஜ் பஸ்ல வராம அவன் கூட பைக்ல வந்த? இவ நான் வியானம்லாம் வரல, நாங்கள் இன்னைக்கு காலேஜ் ஆஃப் டேலே விட்டுட்டாங்க. அதனால ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிடலாம் போனோம். போயிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகலான்னு பார்த்தோன்னா காலேஜ் பஸ்ஸை விட்டுட்டேன்னா அதனால் பஸ்ஸில் போகிறதுக்கும் பஸ்ஸும் டைமிங்க்கு கிடைக்கல. அதனால் சரண் கொண்டு வந்து விட்டான்.
அதுவும் கூட ஊர் தாண்டி அங்கன தான் கொண்டு போய் விட்டான். நான் நடந்தே வந்துடுறேன்னு. ஆனால் அப்பா பார்த்துட்டாவ. அதனால தான் யார் கூட நின்று பேசுகிறேன்னு சொல்லி வந்த அப்புறம் பார்த்துட்டு இவன் தான் ஒன்றும் சொல்லலை. இருந்தாலும் அதுக்கப்புறமா அவன் போனதுக்கப்புறமா வண்டியில் வரும்போது திட்டிக்கிட்டே கூப்பிட்டுட்டு வந்தாவ, இந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்னு. அதான் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு.
ஆமா சொல்லதான் செய்வாவ. யாராவது பார்த்து ஏதாவது சொல்லுவாவில்ல, அதுக்கு பயந்து தான் அப்பா சொல்லுவாவ. இதுல வேற அந்த பொம்பளை சரணோட அம்மா என்ன பேச்சு பேசும், நீ வேற அது பேசுறதுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்தா அப்பா திட்டதான் செய்வாவ. வேற கொஞ்சமா செய்வாவே. கிறுக்கி அழுதுகிட்டு இருக்கா, அழுதுகிட்டு.
இது அவன் நம்ம அத்தை பையன் தானவே, அவன் கூட பேசுனா என்ன, அவன் கூட வண்டியில் வந்தால் என்ன, எதுக்கு எல்லாரும் சத்தம் போடுறவ எனக்கு புரியவே மாட்டேங்கு.
ஆமா அத்தை பையன் அத்தை பையன் அத்தை பையன் சொத்த பையனிக்கிட்டு.
இவ சோனி அவன் நல்ல பையன் தானவே, உனக்கே தெரியும்ல.
அந்த பையன் நல்ல பையன் தான், ஆனா அந்த அம்மா நல்ல பொம்பளை இல்லல்ல, அது கண்ணு காது மூக்குன்னு அது இது வச்சு கேவலம் கேவலமா பேசும். தேவையா உனக்கு? அதுக்கு தான் சொல்றது பேசாத போவாத வராத அவன் கூடன்ட்டு.
இப்போ நம்ம வீட்டில் எல்லாரும் அவன்கிட்ட நல்லா தானே பேசுகிறவ, அப்புறம் நான் பேசுனா என்ன? அவன் என் காலேஜில் படிக்கான், என் கிளாஸில் படிக்கான், அதனால நான் பேசுகிறேன், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் ஏன் எல்லாரும் திட்டுறீங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஃப்ரெண்ட்ஸா மட்டும் இருந்தா சரிதான்.
நான் ஃப்ரெண்டாக தான்ப்பா பேசுகிறேன். லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
இப்போ அங்கே பாருங்க, இழிச்ச வச்சக்கா அழுதுகிட்டே வராவ.
எக்க என்னாச்சு?
ஏம்மா உங்கள் அம்மா வீட்டில் இல்லையா?
இல்லக்கா தோட்டத்துல இருந்து இனிமேதான் வருவாங்களா இருக்கும்.
என்னாச்சுக்கா, எதுவும் வயிறு எதுவும் வலிக்குதா? அங்கே வந்து முத இதில் உட்காருங்க.
ஆமாம் எக்கோ வாங்க, வந்து இந்த பெஞ்சில் முத உட்காருங்க.
ஆமாம்மா நல்ல வயிறு வலிக்கு பத்துக்க. அதான் லட்சுமி அக்கா இருந்தவனா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக சொல்லலான்னு பார்த்தேன். அவங்க வீட்டில் இல்லையா அப்போ?
அக்கா இருங்க அப்போ, எங்க அப்பா வீட்டுல தான் இருக்காவ, நான் அவியல கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, கொஞ்சம் கூட்டிட்டு வா. ஏதாவது வண்டி ஏற்பாடு தண்ணி தந்தா கூட போதும்.
ஆ சரி இந்த வரேன். எப்போ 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 சீக்கிரம் வாங்கப்போ.
பெரிய பொண்ணுக்கு வேற போனு போட்டு போட்டு பார்த்தேன், அவளும் போனை எடுத்தாள்ல. அதான் என்ன பண்ணேன்னு தெரியாம இங்கே வந்தேன். பெரிய பொண்ணத்தை வீட்டில் வேணா நான் போய் பார்த்துட்டு வரட்டுமாக்கா?
எங்கள் அண்ணனை இப்போ வீட்டில் இல்லையே, அவியலும் எங்கேயோ போயிட்டாவல. இல்லாட்டினாலும் எங்கள் அண்ணனையும் இல்லை எங்கள் அப்பா யாரையாவது கூப்பிட்டு வந்துடுவேன். அவியலும் யாரும் இருக்க முடியாவுல.
இருக்கட்டும்மா, பார்ப்போம். நான் தண்டபாணியன்னு இருக்கவங்கல்ல, அவ வந்தவொடனே ஏதாவது வண்டி அரேஞ்ச் பண்ணி ஆட்டோக்கிட்ட ஏதாவது பிடிச்சினாலும் ஆஸ்பத்திரிக்கு போக முடியுதான்னு பார்ப்போம்.
எக்க குழந்தை பிறக்க போகுதோ?
இல்லைம்மா, அதுக்கு டாக்டர் கொடுத்த டேட் என்ன இருக்குது, இது அதுக்கு முன்னாடியே வழியாக இருக்குது, என்னன்னு தெரில. ஆனால் இதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடலாமேன்னு பார்க்கேன். வேறு வச்சிட்டு இருக்கக்கூடாது பத்தியா, ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடக்கூடாதுல்ல, அதான் பார்க்க பத்துக்க. இதுக்கு தண்ணி எதுவும் கொண்டு வரட்டுமா குடிக்க? இல்லை வேண்டாம்மா, எதுவும் எதுவும் வேண்டாம்.
அட சாந்தம்மா என்னாச்சு?
அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, கொஞ்சம் வயிறு வலியாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. சூட்டு வலியாக என்ன ஏதுன்னு தெரியல, அதான் ஆஸ்பத்திரிக்கு போகலாமான்னு பார்க்கேன்னே. கொஞ்சம் ஏதாவது வண்டி ஏதாவது அரேஞ்ச் பண்ணி தர முடியுமான்னு கொஞ்சம் பாருங்களா.
இருமா, இந்தா தெரிஞ்ச ஒரு வண்டி இருக்கு, அவரு வண்டியை நான் எடுத்துட்டு வரேன், ஆஸ்பத்திரிக்கு போவோம். பக்கத்து தெருவு கோபி என்ன வண்டி சும்மா தான் நிற்கும், நான் தான் எடுத்துட்டு வரேன் என் வீட்டை மட்டும் கேட்டு.
ஆ சரிண்ணே.
ஐயோ, இழுத்து வச்சக்காக்கு ரொம்ப வலியா இருக்கு போல இருக்கே. சரி, நம்ம அம்மாவுக்கு ஒரு ஃபோனை பண்ணி சொல்லிடுவோம். அப்பதான் அந்த கொம்மி சீக்கிரம் வருவா, வந்து பாப்பா என்ன ஏதுன்னு. அக்கா கொஞ்சம் படுத்துக்கிட்டுறியல அப்படி? இல்லைம்மா, உட்காரவும் முடியல, படுக்க முடியல, நிற்க முடியல, எதுவுமே பண்ண முடியலம்மா. கொஞ்ச நேரம் நான் இப்படியே இருக்கேன்.
ஆமாம் லட்சு, நீங்கள் அப்பப்போ இந்த ஈக்க கிழிச்சு எடுத்துகிட்டு வரீங்களா, உங்களுக்கு இதில் லாபம் கிடைக்குமா?
அட நீ வேறலா பெரிய பொண்ணு, இதோட அருமை தெரியாம இருக்கியே. நான்லாம் ஒரு வாரத்துல இந்த ஈக்க வித்தே ஆயிரம் ரூபாய்க்கு மேல சம்பாதிப்பேன் தெரியுமா? அப்பனா லட்சு, இவ்வளவு ஈக்கம் ஆயிரம் ரூபாயா? இல்லலா, வீட்டுல கொஞ்சம் கிழிச்ச ஈக்கெல்லாம் நிறைய கட்டி இந்த மாதிரி ஈக்க வாங்கி வச்சிருக்கேன். அதெல்லாம் சேர்த்து கொடுத்தேன்னு வையி, ஆயிரம் ரூபாய் தருவான். பாயவாரி அவன்கிட்ட கொடுத்துட்டா போதும், அவன் தந்துருவான். கைவசம் லட்சு நிறைய தொழில் வச்சிருக்கு. ஆமா, பாய் வித்த காசு வேற வரும். நான் ஓலை வேற, நான் ஒரு வடலில அடுத்த வாரம் தான் வெட்டி பொடியன்னாரு. அதுக்கப்புறம் தான் ஓலை. அது வரைக்கும் பாய் முனைய வேலை இல்லாம அடக்கு. அது பாய்க்கு வந்துச்சுன்னு ஐயோ ஓலை. அப்புறம் பாயை வாரிட்டு அதையும் கொடுத்தேன்னு வையி, அது வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே, அது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகும். அது நல்ல காசு. அப்போ தோட்டம் எடுத்து பார்த்தா நல்ல வருமானம் தான். ஆமாலா, வேற இல்லைங்கியா, அதெல்லாம் எல்லா வருமானமும் இருக்க தான் செய்யும் எல்லாத்துலேயும். இல்லை இருங்க, கொஞ்சம் இருங்க, போன் அடிக்கி உள்ள வைப்ரேட் ஆகிட்டு அடக்கி இருங்க. சைலண்ட்ல போட்டு விட்டேன் போல இருக்கு. யாரது போன் அடிக்கிறது? சோனியா? ஆ என்னம்மா சோனி, சொல்லியா? உங்க அப்பா காசு தந்தாரா? காசை வாங்கி பத்திரமா பீரோல வச்சுட்டியா? நானே போன் பண்ணி கேட்கணும்னு இருந்தேன், நீயே போன் பண்ணிட்டா நல்லதா போச்சு. நான் தான் இப்பதான் வந்துகிட்டு இருக்கேன் பத்துக்க. ஆ எம்மா, அதெல்லாம் பத்திரமா பீரோல வச்சுட்டேன் பே. அதெல்லாம் நல்லா தான் சேஃபா இருக்கு. இங்க இழிச்ச வச்சக்காக்கு வயிறு வலி வந்து போச்சாம்ப. அவிய இங்க உன்னைய தேடி இங்க தான் வந்தாவ. அவிய ரொம்ப முடியல போல இருக்கு, அழுதுகிட்டு இருக்காவ. இந்த அப்பா வீட்டுல இருந்தாவளா, அவியிட்ட கூப்பிட்டு சொன்னேன், அவிய ஏதாவது வண்டி பார்க்கன்னு சொல்லி ஓடி இருக்காவ, வண்டி பார்த்து எடுத்துட்டு வரேன்னு. இந்த அக்கா நம்ம வீட்டு தங்க ஒரு பெஞ்சு கிடக்குள்ள அங்கே தான் உட்கார்ந்துருக்காவ. இல்ல என்ன சொல்லியா? ஆமாம்மா, உண்மையா தான் சொல்றேன். வேற உங்ககிட்ட என்ன நான் கதையா சொல்லுவேன்? இல்ல நான் வரசா வர பாக்கேன். உங்க அப்பா அதுக்குள்ள வண்டி கிண்டி வாங்கி தந்தாருன்னா ஆஸ்பத்திரிக்கு சீக்கிரம் கொண்டு வந்து சேர்க்க சொல்லுங்க. நான் அதுக்கப்புறம் வந்து எந்த இடம் என்னன்னு பார்த்து நான் பெரிய பொண்ணை கூட்டிக்கிட்டு வரேன். நீங்களும் யாராவது ஒருத்தையும் கூட போங்க.
என்னாச்சு லட்சு?
ஆ சரிம்மா. என்ன லட்சி ஏதோ சீரியஸா பேசினாப்புல இருந்தது. இல்ல இழிச்ச வச்சுக்கு பிரசவ வலியா இல்ல சூட்டு வலியா என்னன்னு தெரியல. அவ வயிறு வலிக்குன்னு சொல்லி வந்து தேடி வந்திருக்கா, நீ தேடி. ஐயோ, இப்ப எங்க வீட்டுக்காரர் வீட்டுல இருந்ததுனால வண்டி பார்த்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறேன்னு இருக்காரா. வாங்க வரசா போவோம்.
ஐயோ, இந்த நேரத்துலன்னு பார்த்து நான் அங்கே இல்லையே. அவள் அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி பார்த்துருப்பாளோ? என் ஃபோனையும் நான் சைலண்ட்டில் தான் போட்டு வச்சுருந்தேன். அதான் அவள் அடிச்சது கேட்கலையே என்னமோ தெரியலையேக்கா. சீக்கிரம் வாங்க.
ஆமா எல்லாம் ஓடு ஓடு. இதுக்குதான் வயிற்று பிள்ளைக்காரி கூட யாராவது கூட ஒருத்தர் இருக்கணுங்கிறது. ஆமால சீக்கிரம் ஓடியா ஓடியா. எப்படியும் நம்ம ஓடி போறதுக்குள்ள தண்டபாணி என்ன ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருவாவளா இருக்கும்க்கா. எனக்கு வேற வேகமா ஓட முடியலையே.
ஏம்மா சந்தியா, வண்டி பிடிச்சாச்சு. அந்த சாந்தால கூப்பிட்டுட்டு வா நீ கொஞ்சம்.
ஆ சரிப்பா. இவ சின்ன பொண்ணு நீயும் கூட வாவே.
ஆ சரி வாரேன் வா.
எக்கோ கை தாங்கெல்லாம் எந்திரிங்கக்கோ, நாங்கள் வண்டிக்கு கூட்டிட்டு போகிறோம். ஆ சரிம்மா. இவ பார்த்து மெதுவா.
பயப்படாதீங்கக்கா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஏம்மா அந்த மாதிரி நேரத்துலயாவது உன் புருஷன் உன் கூட இருக்காண்டாமா? இப்பயுமா வேலைக்கு போவான் அவன், ஹோட்டலுக்கு தானே போகிறான்.
ஆமாண்ணே, நான் தான் போங்க போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டேன். அவர் இருக்கேன்னு தான் சொன்னார். நான் தான் வேண்டாம் ஒன்றும் செய்யாது எனக்குன்னு சொல்லிட்டேன்.
டெலிவரி நெருங்க போகிற நேரத்தில் அப்படிலாம் செய்யக்கூடாதுமா, யாராவது கூட இருக்கணும், அதுதான் நல்லது.
சரிதானே, இருந்தாலும் வேற டெலிவரி நேரத்தில் நிறைய செலவாகும்லண்ணே, அதுக்கு தான் சரி நீங்கள் வேலைக்கு போங்கன்னு சொல்லி வேற அனுப்பி விட்டேன்.
என்னம்மா நீ?
எப்பா நீங்கள் வேகமாக வண்டி ஓட்டுங்கப்பா, பேசிகிட்டே இருக்காதீங்க. அந்த அக்கா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ஆ ஆ.
சோனி, எங்க அம்மா வீட்ல தான் இருப்பாவ. நானும் எதுக்கும் போய் எங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன். நீ உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா?
ஆ நான் சொல்லிட்டேன். எங்கள் அம்மா இந்த வேகமாக வாரேன்னு சொன்னாவ. அதுக்கப்புறம் வந்து பெரிய பொண்ணத்தை காரில் வேணா எந்த ஆஸ்பத்திரி என்னன்னு கேட்டு போய்கிடுறேன் அப்படின்னாவ. அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா கூட்டு போறான்னு சொன்னேன்னா, அந்தால சரி அப்பாவை கூட்டு போக சொல்லி நாங்கள் வந்து போகிறோம்னாவ. அதனால வந்துகிட்டு இருப்பாவளா இருக்கும்.
அப்படியா? அப்ப நானும் எங்க அம்மாட்ட சொல்றேன், அப்பதான் அவளும் சேர்ந்து போவா.
ம் ஆமாம், அப்பா அப்பா சீக்கிரம் போய் சொல்லு. அந்த அக்காவை பார்த்தா வேற பாவமாக இருக்கு.
ஆமா பத்தியா, எப்பயும் அந்த அக்கா சிரிச்சுக்கிட்டே இருப்பாவ, இன்னைக்கு அழுதுகிட்டே இருக்கிறத பார்க்க பாவமா இருக்கு.
எவ்வ கொம்மி உன்னையே தான் தேடிக்கிட்டு இருந்தேன், வா வா.
என்னாச்சு, எந்த ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்திருக்காரு உங்க அப்பா?
எங்க இப்பதான் வண்டியில கூட்டிட்டு போறாவ, அதுக்குள்ள எங்க கொண்டு சேர்த்தாவ என்னன்னு யாருக்கு தெரியும்?
ஐயே, அப்ப எந்த ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்குன்னு தெரியாதோ? ஆமா, கூட யாரெல்லாம் போனா?
அப்பா சந்தியாவை தான் கூட கூப்பிட்டாரு. சந்தியா சின்ன பொண்ணை கூட்டிட்டு போனாங்க. ரெண்டு பேரும் தான் இப்போ இழிச்ச வச்சக்கா கூட இருக்காவ, சின்ன பொண்ணு சந்தியாலும்.
அப்படியா? எல்லாம் பெரிய பொண்ணு என்ன அப்படி மரங்கணங்க நின்னுகிட்டு இருக்கா? ஓடு சீக்கிரம் கார் எடுத்துட்டு வா. உன்கிட்ட தான் இப்ப கார் இருக்கு, நம்ம அதுலதான் வேகமா போக முடியும். அங்கே உடங்குடிக்கு போயிட்டு கூட எந்த ஆஸ்பத்திரி என்னன்னு கேட்டுக்கிடலாம். சீக்கிரம் போய் வண்டி எடுத்துட்டு ஓடியாரியா?
ஆ சரிக்கோ, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
எக்கோ, அப்ப இழிச்சவாச்சிக்கு குழந்தை குழந்தை பிறந்துருமோ? நானும் பெரிய பொண்ணும் நிறைய கனவு கண்டு வச்சிருந்தாமே, அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், போட்டோ ஷூட் பண்ணணும், ஒன்பதாவது மாசம் வளகாப்புக்கு அப்படி இப்படின்னு அவகிட்ட தினமும் போய் இருந்து பேசிட்டு இருப்போம்கோ. இதுக்குதான் ரொம்ப கனவு காணப்படாதுங்கிறது. எனக்கு இப்ப கையும் ஓடல காலும் ஓடல. அந்த பிள்ளைக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அவளை பார்த்தாதான் எனக்கு என்னவா இருக்கும்னு தெரியும். இவ அந்த பத்திராளிய கட்டையாவது போனா இல்லையே. அவியலுக்குன்னா கொஞ்சம் இந்த கை இது மருத்துவம்லாம் தெரியும். கொஞ்சம் என்ன சூட்டு வலியா இல்லை என்ன வலின்னு அவிய கொஞ்சம் வயிற்ற தொட்டு பார்த்தே கண்டுபிடிப்பாவ. அவிய கிட்ட போயிருக்கலாமா? இவ இவ ஏன் என்னைய தேடி இங்கே ஓடியந்தா? இழிச்ச வச்சுக்கு பத்திராளியக்காவை விட உங்களை எனக்கும் நல்ல பழக்கம். உங்ககிட்டனா ஓயாம ஓடி வருவா, அதனாலதான் இங்கே வந்திருப்பா. நல்ல நேரத்துக்கு எங்க வீட்டுக்காராவது வீட்டுல இருந்தாவள, இல்லாட்டின்னு அந்த சின்ன பிள்ளைகள் மட்டும் கிடந்துச்சுன்னா இதுவே என்ன பண்ணும் பாவம். அவரு இருந்ததுனால கூட்டிட்டு ஓடிட்டாரு ஆஸ்பத்திரிக்கு. ஆமா காரு யார் காரு, எப்படி ஓட்டிட்டு போனாரு என்ன விவரம்னு தெரியலையே. இல்ல சோனி, உங்க அப்பனுக்கு கார் ஏது? இந்த பக்கத்து தெருவுல கோபி என்ன காரை வாங்கிட்டு போறேன்னு தான் சொன்னாரு. ஓ, கோபி வீட்டுல கார் வாங்கிட்டு போயிருக்காரோ? சரி சரி. அது ஒரு டப்பா காராச்சே, அந்த டப்பா கார்லயே கூட்டு போறாரு.
ஏதோ ஒண்ணு ஆத்திர அவசரத்துக்கு ஆஸ்பத்திரி கரெக்டா போய் நேரத்துக்கு சேர்ந்தா நல்லா இருக்கும். தாயும் பிள்ளையும் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா வந்தா சரிதான். லட்சுமி அக்கா, இழிச்ச வச்சுக்கு என்னாச்சு? ஏதோ இழிச்ச வச்சு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு ஓடுனவன்னு சொன்னால பூமாரி, எந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காவலாம்? அட நீ வேற சரசு, நானே தோட்டத்துக்கு போயிட்டு இப்பதான் ஓடி வந்து நிக்கேன். எனக்கு விஷயம் தெரிஞ்சு இந்த எங்க வீட்டுக்காரர் தான் கூட்டிட்டு போயிருப்பாவ போல இருக்கு. இன்னும் எந்த ஆஸ்பத்திரி என்னன்னு தெரியல. பெரிய பொண்ணு தான் கார் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். அதுலதான் இனிமே போகணும். போயிட்டு தான் போற வழியில தான் எங்க இருக்காவ என்னன்னு கேட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஆஸ்பத்திரிக்கு போக முடியும். நீ இப்பதான் வாரிய விவரம் தெரிஞ்சு. ஆமா, பூமாரி இப்பதான் வந்து விஷயத்த சொன்னா. சொன்ன உடனே ஓடியாரேன். அப்புறம் பெரிய பொண்ணு கூட போகும்போது நானும் வரேன்க்கோ. சேர்ந்தாப்புல போய் பார்த்துட்டு வந்துருவோம். அவளுக்கு பிரசவ வழி தான் வந்துட்டு என்னமோ தெரியல. அப்போ கையோட போகும்போதே என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்துட்டு போயிருவோமாக்கா. அவளுக்கு இன்னும் குழந்தை பிறக்க டேட்டு அடுத்த மாசம் பத்தா பதினஞ்சா தான் சொன்னா. ஆனா இப்பயே வலி வந்திருக்கு. அதான் எனக்கு ஒன்றும் புரியல. அக்கோ, ஆம்பளை பிள்ளைன்னா கூட சீக்கிரம் பிறந்தாளாக்கோ, அதனால கூட இருக்கலாம். ஐ, அப்ப இழுத்த வச்சுக்க ஆம்பளை பிள்ளையா?
லட்சுமி அக்கா அங்கே வாங்க.
வாங்க வாங்க, இந்தா பெரிய பொண்ணு கார் கொண்டு வந்துட்டா, வாங்க போய் பார்த்துட்டு வந்துருவோம். அம்மா நானும் வரேம்மா. இல்ல நீ அங்க வந்து என்ன பண்ண போற? நீ வீட்டை பாத்துக்க. ஏதாவது வேணும்னா உனக்கு போன் அடிக்கேன், நீ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்தா போதும். நீ வீட்டுல இரு அது வைக்க என்ன? ஆ சரிம்மா.
இனிமே இவங்கள நினச்சி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நல்லா தான் இருக்காங்க.
டாக்டர் வேற எந்த பிரச்சனையும் இல்லையா? எதனால அவங்களுக்கு வயிறு வலி வந்தது?
இது லேபர் பெயின் கிடையாது. இது இந்த மாதிரி நேரத்தில் வர்ற சூட்டு வலி தான், சாதாரண வலி தான். இது அப்பப்போ இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் வேணும். அதனால் அவங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும். குழந்தையும் தாயும் நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும். அவங்களுக்கு கொஞ்சம் பயந்துட்டாங்க போல இருக்குது, அதனால பிபி எல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நார்மல் ஆகட்டும், அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்.
ஆ சரி டாக்டர்.
ஆ பேஷண்ட்டுக்கு நீங்கள் யார்?
அண்ணம்மா.
ஆ சரி, உங்கள் ஹஸ்பண்ட் வரலையா?
ஆ இந்தா ஃபோன் பண்ணியிருக்கேம்மா, இந்தா வந்துருவாங்க.
ஆ சரி, வந்தாங்கன்னா கொஞ்சம் என்னை வந்து பார்க்க சொல்லுங்கள்.
ஆ சரிம்மா. எப்படியோ தாயும் பிள்ளையும் நல்லா இருக்குன்னு சொல்லிருச்சு இந்த டாக்டர் பொம்பளை. அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. நான் கூட கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன். ஏம்மா நீங்கள் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிடுங்க என்ன, அப்பா அங்கே வெளியே இருக்கேன்.
ஆ சரிப்பா.
எல்லாம் பெரிய பொண்ணு இழுச்ச வச்சுக்க ஆம்பளை பிள்ளை பிறந்துன்னு வையி, பேர் என்ன வைக்கலாம்?
அதெல்லாம் என்னத்துக்கு நீ யோசிக்கிற? அது அவளும் அவ வீட்டுக்காரனும் தானே யோசிக்கணும்.
ஆமா அது சரிதான். இருந்தாலும் நம்மளும் ஒரு ரெண்டு மூணு பேரை செலக்ட் பண்ணி வச்சுக்கிடுவோம். அப்புறம் அவ கேட்டானா யூஸ் ஆகும்ல.
சரி, அப்படி என்ன பேர் யோசிச்சு வச்சிருக்கேன்னு கொஞ்சம் சொல்லு பார்ப்போம்.
ஐயோ டக்குன்னு கேட்டுட்டியே, வாயில வேற நுழையாத அந்த பேர்லாம். சரி இரு சொல்றேன். காங் டே, குவாங், மின்சூன், யாங் டே, ரேயான், ஷோ, டே, யான்ஜூன், யாங்ஷூ, சுங்மே, சிங்யூ,
குவாங் ஜிஹோ.
இவ என்னலா பேர் சொல்ல சொன்னா வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா?
அது லட்சி வேற ஒன்றும் இல்லை, நாலு கொரியன் சீரீஸை மேய்ஞ்சிட்டு வந்துட்டு நாய் அந்த மாதிரி பீட்டர் விட்டுட்டு இருக்கு.
ஐயோ இல்லலா பெரிய பொண்ணு, அந்த பேருக்கெல்லாம் ஒரு மீனிங் இருக்கு. ஹுவாங்கின்னு பேர் வச்சேன்னு வையி, அந்த பிள்ளை நல்லா இன்டெலிஜென்ட்டாவும் கிளவரா இருக்குமா. அந்த மாதிரி பேர்ல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்கு. இப்போ ரேயாங்னு பேர் வச்ச மாதிரி அதுனா பிரைட்னஸா இருக்குமா, அவன் லைஃபும் பிரைட்டா இருக்குமா. டேன்னு பேர் வச்சோன்னு வையி, இந்த உலகத்திலே கிரேட் பர்சனா இருப்பானா. யாங்ஷூன்னு பேர் வச்சேன்னா லைஃப் லாங் அவன் நல்லா இருப்பானா, ஆயுசு கெட்டியா.
இந்த மாதிரிலாம் உனக்கு யார் சொன்னா?
இப்பெல்லாம் இதெல்லாம் ஜோசியக்காரனே சொல்றானே. எல்லாம் உமா, ஒரு பேரை நீ சொன்னது வாயில நுழையல. இப்படியெல்லாம் பேர் வச்சேன்னா ஒருத்தரும் கூட்டுக்கிட மாட்டாவ, பாத்துக்க. சே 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 சே, நம்ம ஸ்டைல ஒரு பிள்ளைக்கு பேர் வைக்கலான்னு பார்த்தோன்னா இன்னும் முனியாண்டி மூக்காண்டின்னு தான் பேர் வைப்பிய போல இருக்கு. இது சரிப்பட்டு வராது. ஏலா உமா, நீ இன்னொரு பிள்ளைய பெத்தெடு, ஆம்பளை பிள்ளையா பெத்தெடுத்து அதுக்கு இந்த மாதிரி பேரெல்லாம் வை. எங்களுக்கு இந்த மாதிரி பேரெல்லாம் வேண்டாம். இதுக்கு வச்சுக்க அழகான பேரை நாங்கள் ஏதாவது பையன் பிறந்தா வச்சுக்கிடியோம். என்ன நீங்க ஒரு அப்டேட்டே இல்லாம இருக்கீங்க போங்க. நான் இழிச்ச வச்சுக்கு பையன் பிறந்தா கிம் டேயாங்கன்னு கூப்பிடலான்னு இருந்தேன். சரி, பொம்பளை பிள்ளையா இருந்தா டியான் டியான்னு வைங்க, அந்த ஷோ என் மவன் நல்லா பார்ப்பான், இதுல ஓடும். சுட்டி டிவியா அதுல ஓடும். டியான் டியான் கூட நல்லா இருக்கும், அப்படி கூட பேர் வைக்கலாம். எல்லாம் முத அவன் எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்னு பார்க்கணும்ல, போங்க வேகமா.
ஆமாம் லட்சி, ஒரு ஃபோன் பண்ணி பாருங்க தண்டபாணி அண்ணனுக்கு, எந்த ஹாஸ்பிட்டல் என்னன்னு சொல்லி எவ்வளோன்னு பார்ப்போம்.
ஆ இருளா பெரிய பொண்ணு, இந்த போன் அடிச்சு பார்க்கேன். ஆ போன போகுது போகுது. ஆ எங்க எங்க இருக்கியே?
நான் வேற எங்க இருப்பேன், ஆஸ்பத்திரியில தான் இருக்கேன். சொல்லு, வீட்டுக்கு வந்துட்டியா? நான் எப்படியோ நல்லபடியா பிள்ளைய ஆஸ்பத்திரியில கொண்டு வந்து சேர்த்துட்டு இழிச்ச வச்சிய.
அப்படியா? தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காவளா?
ஆ, தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காவ, ஒன்றும் பிரச்சனை இல்லையா. இது சும்மா சாதாரண சூட்டு வலிதானா?
அப்படியா? அப்ப பிள்ளைகள் என்ன ஒன்றும் பிறக்கலையோ? நாங்க பிள்ளை பிறந்திருக்குமா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டுல ஓடி இருந்தோம். நாங்க இப்போ உடங்குடி பக்கம் வந்துட்டோம். அதான் ஆஸ்பத்திரி எங்க இருக்கு என்னன்னு கேட்கலான்ல போன் அடிச்சோம். அப்ப நீங்க சொல்லியதை பார்த்தா பிள்ளை பிறக்கல, சூட்டு வலி சாதாரண சூட்டு வலி தானே?
ஆமா ஆமா, அப்படிதான் சொல்லிச்சு டாக்டரு. அவ கொஞ்சம் பயந்துருப்பா போல இருக்கு, அதனால பிபிலாம் கொஞ்சம் அதிகமாகி போச்சு. அது நார்மல் ஆனதும் டிஸ்சார்ஜ் பண்ணி விடியேன்னு சொல்லியிருக்குது டாக்டர் பொம்பளை.
ஐயா அப்படியா? ஆமா, முத பிள்ளைல அதான் பயந்துருப்பாளா இருக்கும். என்னாச்சுக்கோ? கொஞ்சம் இரு சரசு, இந்த பேசிட்டு வரேன். எங்க அப்ப ஆஸ்பத்திரி சரஸ்வதி ஆஸ்பத்திரியா?
ஆமா ஆமா, சரஸ்வதி ஆஸ்பத்திரி தான், அங்க வந்துருங்க.
ஆ சரி, அப்ப நாங்க வந்துடுறோம். என்னாச்சு லட்சு, இழுச்ச வச்சுக்கு என்னாச்சா? பிள்ளைலாம் ஒன்றும் பிறக்கலையாம்ல? அது சாதாரண சூட்டு வலி தானே, சரஸ்வதி ஆஸ்பத்திரியில தான் சேர்த்துருக்கான். அவ பயந்து ஓடி வந்திருப்பா போல இருக்கு என்னைய தேடி. அதனால இவரும் பயந்து ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வந்திருக்காரு. சரி, எப்படியும் ஆஸ்பத்திரிக்கு வந்தா நல்லதுதான், எதா இருந்தாலும் பார்த்துக்கிடுவாள்ல ஆஸ்பத்திரியில. ஆமா, அவளும் கொஞ்சம் பயந்துட்டான்ட்டு பிபி கிபிலாம் அதிகமாகி போச்சுன்னு இப்போ ப்ரெஷர் குறைக்கிறதுக்கு போட்டிருக்காவ போல இருக்கு. குறைஞ்சப்புறமா பார்த்து சொல்கிறோம், அதுக்கப்புறமா போங்க டிஸ்சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னு இருக்காங்களாம். சரி ஒரு எட்டு போயிட்டு பார்த்துட்டு அப்புறம் கூட்டிட்டு வருவோம். இழிச்ச வச்சு புருஷன் வந்தானே என்னன்னு தெரியலையே. அது எப்படி வராம இருப்பாரு? இழிச்ச வச்சுக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போவாரா இருந்தாலும் ஹோட்டல்ல தானே நின்றுருப்பாரு. ஏ தண்டபாணின்னு சொன்ன உடனே பறந்து சிட்டா வந்திருப்பாரு. அப்பயே இனிமேலாம் இழிச்ச வச்சு கூட யாராவது ஒருத்தர் கூட இருக்கணும். அந்த மனுஷனுமே லீவு போட்டுட்டு கூட இருக்க வேண்டியதானே. அவ கூட என்னத்துக்கு இப்படி வேலைக்கு ஓடியாரு? ஈவா நமக்கு போங்க போங்கன்னு துரத்தியா? நானும் பெரிய பொண்ணு தான் போகவும் அடிக்கடி அங்க. அந்த இருக்குன்னு தான் சொல்லுவாரு. ஈவா தான் போங்க போங்கன்னு விரட்டி அடிப்பா. அவளுக்கு என்ன வியாபாரம் தெரியல பத்துக்க, அதனாலதான் போங்க போங்கன்ட்டு அடக்கா. வீட்டுக்கு வந்ததும் அவளை கொஞ்சம் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிடணும் பத்துக்க நம்ம தான். ஆமாக்கா, அதுவும் சரிதான்.
இவ சின்ன பொண்ணு இப்போ கொஞ்சம் முன்னாடி பாத்தியா, அந்த அக்கா வயிற்றுல அந்த பையன் கால் வச்சு நல்லா தெரிஞ்சுது. அப்படியே ஏறி மிதிக்காம போல இருக்கு.
அப்படியே நான் பார்க்கலையே.
நீ நல்லா அந்த அக்கா வயிற்றே கவனிச்சிட்டுறான், அப்படியே அசையும். அப்போ அந்த பாப்பா தெரியும்.
ஆ சரி, அடுத்து நானும் கவனிக்கேன். நீயும் பார்த்தா எனக்கு சொல்லு.
ஆ சரி, குட்டியாண்டு காலு பத்துக்க அழகா தெரிஞ்சிச்சு. அந்த பையன் உருண்டு உருண்டு வருவான் போல இருக்கு. அந்த அக்கா தூங்கிட்டு இருக்காவ, டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா அந்த பையன்.
இல்லை கோயந்தா வா, அங்கதான் அந்த அந்த ரூம் தான். வா வா, அங்கதான் அங்கதான். என்னாச்சுன்னு இவளுக்கு? இப்போதைக்கு சாதாரண சூட்டு வலி தானாம்ப்பா, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லையா. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட சொன்னாங்க. இப்போ பிபிலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் குறைஞ்சப்புறமா டிஸ்சார்ஜ் பண்ண சொல்கிறேன், அப்போ டிஸ்சார்ஜ் ஆகிக்கோங்கன்னு இருக்காங்க. நீ எதுக்கும் டாக்டரை போய் ஒருக்கா பார்க்க சொன்னாங்க, போய் பார்த்துட்டு வந்துடுறியா?
என்ன நீங்களும் கொஞ்சம் வரீங்களா அண்ணே?
ஆ சரிப்பா, நான் வாரேன்.
இழுச்ச வச்சு இழுச்ச வச்சு நல்லா இருக்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஆ சொல்லுங்கங்க. ஆ இப்போ பரவாயில்லங்க. வீட்டில் வச்சு ரொம்ப வலி வந்துருச்சு. அதான் பயந்து லட்சுமி அக்கா கிட்ட ஓடி வந்தேன். அவங்க தோட்டத்துக்கு போயிட்டாங்க போல இருக்கு. தண்டபாணி என்னென்ன தான் இருந்தாங்க, பிள்ளைங்க தான். அவங்க தான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வந்தாங்க.
சரி சரி, இனிமே மாமன் பக்கத்துலேயே இருக்கேன், இனிமே பயப்படாத என்ன. இனிமே மாமன் ஒரு மாசம் லீவு சொல்லிடுறேன். குழந்தை பிறந்தப்புறம் பொறுமையா பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் வேலைக்கு போய்க்கிடுறேன்.
ம் சரிங்க.
சரி, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நான் போயிட்டு டாக்டர் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
என்ன வாங்கினே போவோம்.
ஆ சரிப்பா. ரெண்டும் என்ன அழகா சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ மூஞ்சியே வாடி போய் இருக்க ரெண்டு பேருக்கும்.
எக்கோ இப்போ உங்களுக்கு பரவாயில்லையா? ஆ பரவாயில்லம்மா, நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் உங்கள் குட்டி பையன் உங்கள் வயிற்றுல மிதிச்சுட்டு மிதிச்சுட்டு உருண்டுட்டு அடக்காம்ல, அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியா? ஆமாம், எனக்கு ஒரு தடவை நல்லா அந்த காலு பாதம் ஃபுல்லாக தெரிஞ்சிச்சு, சூப்பராக இருந்தது. சைடில் கொஞ்சம் தான் பார்த்தேன் என்னாலும். ஆமாம், அப்பப்போ அப்படி உருண்டு உருண்டு வருவா, நல்லா தான் இருக்கும் எனக்கும்.
எல்லாம் இழிச்ச வச்சு
ஆ வாங்கக்கா.
ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்துருக்குன்னா தான் பிள்ளை பத்திலாம் கிடக்கன்னு நினைச்சிட்டேன் நானும்.
ஆமாக்கா, எனக்கும் அந்த பயந்தான். ஏதோ பிரசவ வலி வந்துட்டோம், நம்ம தான் தெரியாம உங்கள் வீட்டில் கிடக்கமோன்னு பயந்து தான் எந்திரிச்சு உங்கள் வீட்டுக்கு ஓடி வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா டாக்டர் சூட்டு வலி அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா, அந்த மாதிரி நேரத்துல அப்பப்ப வயிறு மெதுவா மெதுவா வலிக்கும் பத்துக்க. அதுக்குன்னு உடனே பயந்துக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடி வந்துடக்கூடாது. கொஞ்சம் வீட்டுல கை மருந்து ஏதாவது
குடிச்சு பார்க்கணும். அதுக்கும் ஒத்து வரலனாலும் ஆஸ்பத்திரி பக்கம் ஓடிறணும். அது சரிதான். இருந்தாலும் அவளுக்கு முத பிள்ளைலாக்கோ அவளுக்கு பயமா இருக்கும்ல, அதனாலதான் ஓடி இருந்திருப்பா. அவளுக்கு வேற இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறமா குழந்தை பிறக்க போகுது, அந்த பயம் வேற இருக்கும்ல.
ஆமாக்கா, அதான் பிபி அதிகமாக போச்சுன்னு சொல்லிக்கிட்டு டாக்டர் இப்போ வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
நாங்களும் வர வர இழிச்ச வச்சுக்க ஆம்பளை பையன் பிறந்திருக்கோன்னு பேரெல்லாம் லிஸ்ட் எடுத்துக்கிட்டு வாரோம். இந்த பேர் வைக்கலாமா அந்த பேர் வைக்கலாமான்னு. அதுக்கப்புறம் தான் தெரியுது இன்னும் குழந்தை பிறக்கலன்னு.
எந்த குழந்தையா இருந்தால் என்ன, எந்த குழந்தையா இருந்தாலும் என் பிள்ளை தானே. அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான்.
இழிச்சவாச்சி கண்டிப்பா உனக்கு பொட்டை பிள்ளை தான்டி. நான் பொட்டை பிள்ளை, இந்த பெரிய பொண்ணு பொட்டை பிள்ளை, அவ ஒரு ஆம்பளை பிள்ளைய வச்சிருக்காளோ, இந்த லட்சுமி அக்கா ரெண்டு பொட்டை பிள்ளை, இந்த சரசு ஒரு பொட்டை பிள்ளை, எல்லாரும் பொட்டை பிள்ளை வச்சிருக்கோம். நீ மட்டும் ஃபர்ஸ்ட் எப்படி பையன் பார்க்கலாம், நீயும் பொட்டை பிள்ளை பெற்றுட்டு அதுக்கப்புறம் ஒரு பையனை பெற்றுக்கண்ணே.
எனக்கு பொட்டை பிள்ளைன்னா சந்தோஷம் தான்ல. கடைசி காலத்தில் நம்மளை பார்த்துக்கிற போகிறது அந்த பிள்ளைகள் தான். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த காலத்தில் பொம்பளை பிள்ளைலாம் முன்னாடி தான் கள்ளி பழுத்தி கொண்டாவ. இப்போ உள்ளதுன்னா பொம்பளை பிள்ளைலாம் சந்தோஷமாக ஏற்றுக்கிடணும்.
அப்ப எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்க நீ.
ஆமாம், எந்த பிள்ளைனாலும் அது என் பிள்ளை தானே.
அது சரி. ஆமா, உங்க வீட்டுக்காரங்க ஆளையே காணோம்.
இப்போ தான் வந்தார் உமா, வந்து பார்த்துட்டு டாக்டரை போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காரு.
இல்ல இனிமே உங்க வீட்டுக்காரனை கொஞ்சம் கூட இருக்க சொல்லு. அப்பதானே பக்கத்துல ஆள் இருந்தா தானே நல்லது. வேற எப்பயும் இப்படி வேலைக்கே போயிட்டு இருந்தா உன்னைய ஆத்திர அவசரத்துக்கு இந்த மாதிரி கொண்டு வர யார் வருவா சொல்லு. இன்னைக்கு இவரு வீட்டுல கடந்ததுனால கூட்டிட்டு வந்து உன்னை ஆஸ்பத்திரியில சேர்த்தாரு, இல்லைன்னா சிரமம் தானே.
ஆ சரிக்கோ, இனிமேல் அவரை நான் இருக்க சொல்கிறேன்.
அதுக்கு இழிச்ச வச்சு நாங்களாம் பாத்துக்கிட மாட்டோம்னு நினைக்காத, நாங்களும் பாத்துக்கிடுவோம். ஆனா எப்பயும் கூட இருக்க முடியாது பத்தியா, அதுக்கு தான் சொல்லியும்.
ஆ சரிக்கோ சரிக்கோ, புரியுது.
உனக்கு இன்னும் ஒன்பதாவது மாசம் வளகாப்பு பண்ணலையே, அதுக்குள்ள பிள்ளை பிறந்துருமோ நினைச்சிட்டோம் நாங்க கூட. நாளைக்கு ஒரு நல்ல நாளை பார்த்து உனக்கு வளகாப்பு பண்ணிடுவோம் என்ன வச்சு வளகாப்பு பண்ணுவீங்களோ பண்ண முடியலோ, நாங்க இழிச்ச வச்சுக்கு ஒரு போட்டோ சுட்டு வச்சே ஆக போறோம். எல்லாரும் என்ன அழகா போட்டோ சுட்டு வைக்காத, அந்த மாதிரி போட்டோ சுட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இழிச்ச வச்சுக்கு நம்ம வைக்க போறோம்.
ஆமாம், அதை பார்த்து அவ சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கணும்ல, அதுக்கு தான்.
எடி சும்மா இருங்கடி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
நீ அப்படி தான் சொல்லுவ, நீ சும்மா இரு, நாங்கள் பார்த்துக்குறோம்.
எடி நீங்களுமே வேற இருந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, எங்களுக்கு வெக்கமாக இருக்கும். அதனால போட்டா சுட்டுலாம் வேண்டாம்ல ஒன்றும்.
நாங்கள் ஆளெல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு, வந்துடும் ஆள். இன்னும் ரெண்டு மூணு நாளில் உனக்கு போட்ட சுட்டு கன்ஃபார்ம்.
எல்லாம் சும்மா இருங்க, அவளை போட்டு தொல்லை பண்ணாதீங்க. டாக்டர் வந்தா திட்ட போறாவ, இவ்வளவு பேர் உள்ள நிக்கோன்னு. கொஞ்ச நேரம் அவளை ரெஸ்ட் எடுக்க விடுங்க, வாங்க நம்ம வெளியே போவோம். வச்சு அவளுக்கு பிபி குறையணுமா? பிபி குறையணும்னா நம்மளாம் கூட இருந்தாதான் அவளுக்கு பிபி குறையும். அவளை ஜாலி முடுக்க மாத்திட்டோன்னு வைங்க, பிபி கிபிலாம் பறந்து போயிடும், ப்ரெஷர்லாம். அப்புறம் நம்ம பெட்டோட தூக்கிட்டு சஞ்சீவி மலையை அனுமான் தூக்கிட்டு போற மாதிரி இழுத்து வச்சு அலைக்கா தூக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் நம்ம. அது சரி.